புலிவலம் ஊராட்சி திருவாரூர் மாவட்டத்துக்கு உட்பட்ட அத்தனை ஊராட்சி பொதுமக்களின் சார்பாகவும் மக்கள் அதிகாரம் அமைப்பின் சார்பாகவும் இன்னும் அனைத்து கட்சிகள் நண்பர்கள் சார்பாகவும் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ்நாடு முழுவதும் 234 ஊராட்சிகளை நகராட்சியோடு இணைக்கும் அறிவிப்பினை கடந்த ஓராண்டுகளாக தமிழ்நாடு அரசு அறிவித்திருந்தது. கடந்த 3 மாதங்களுக்கு முன்பு அப்படி ஒரு அரசாணையை திருவாரூர் மாவட்ட நிர்வாகத்திற்கு அறிவித்து தமிழ்நாடு அரசு அறிவித்திருந்தது. அந்த அறிவிப்பில் திருவாரூர் மாவட்டம் திருவாரூர் வட்டத்துக்கு உட்பட்ட பெருந்தரக்குடி ஊராட்சி, புலிவலம், கீழக்காவாதுக்குடி மற்றும் இந்த பகுதிகளைச் சேர்ந்த ஒரு 12 ஊராட்சிகளை நகராட்சியோடு இணைப்பதாக அறிவித்திருந்தது. அப்ப நகராட்சியோடு இணைக்கும் திட்டத்தினை அறிவிக்க கூடாது, அரசு உடனடியாக பரிசீலித்து கைவிட வேண்டும் என்ற கோரிக்கையோடு அந்த பகுதி சார்ந்த மக்கள் தொடர்ச்சியாக கடந்த 2 மாதங்களுக்கு மேலாக பல்வேறு போராட்டங்களை நடத்தி வந்தனர். குறிப்பாக மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் மனு அளிப்பது, காத்திருப்பு போராட்டம் நடத்தியது, சாலை மறியல் போராட்டம், பல்வேறு கண்டன ஆர்ப்பாட்டங்கள், பேரணி என்று தொடர்ச்சியான போராட்டங்களை மக்கள் அன்றாடம் நடத்தி வந்த நிலையில இப்ப சென்னை தலைமையகத்தில், இப்ப சென்னையில தலைநகரில் இப்படி ஒரு போராட்டத்தை அரசுடைய கவனத்தை ஈர்க்க வேண்டும், முதலமைச்சர் கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும், தலைமைச் செயலாளர் அவர்களிடம் கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்கிற நோக்கத்திலே இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப திருவாரூர் மாவட்டத்தில் ஏன் ஊராட்சிகளை நகராட்சியோடு இணைக்க கூடாது என்கிற கோரிக்கையை மக்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்துகிறார்கள் என்று சொன்னால், தமிழ்நாட்டிலேயே மிகவும் பின்தங்கிய மாவட்டமாக இருப்பது திருவாரூர் மாவட்டம். தமிழ்நாட்டினுடைய டெல்டா என்று சொல்லக்கூடிய ஒரு 5-6 மாவட்டங்களை உள்ளடக்கிய மாவட்டங்களில் மையமான மாவட்டம் என்பது திருவாரூர் மாவட்டம். தமிழ்நாட்டினுடைய நெற்களஞ்சியம் என்று சொல்லக்கூடிய மாவட்டமும் திருவாரூர் மாவட்டம். அப்ப திருவாரூர் மாவட்டத்தில் அந்த ஊராட்சிகளில் வாழுகிற கிட்டத்தட்ட ஒரு 80 கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் இதில் பாதிக்கப்படுகிறார்கள். இப்ப 100க்கும் மேற்பட்ட கிராமங்கள் அந்த பகுதியில பாதிப்புக்குள்ளாகுது. குறிப்பாக இங்க வந்திருக்கக்கூடிய மக்கள் ஒரு 80 கிராமங்களுக்கு மேல இருக்காங்க. இவர்கள் அனைவரும் நம்பி இருப்பது விவசாயத்தை தான். விவசாய கூலிகளை நிறைந்த பகுதி. இன்றைக்கும் தமிழ்நாட்டில் அதிகமான கூரை வீடுகளை பார்க்க முடியும் சொன்னா அது திருவாரூர் மாவட்டத்தில் இந்த பகுதியில் தான். ஏனென்றால் அங்கு அன்றாடம் கூலி வேலை செய்து பிழைக்கக்கூடிய ஏழை கூலி விவசாயிகள் தான் அதிகம். நிரந்தர வருமானம் கிடையாது. அன்றாட வருமானம் என்பது விவசாய வேலையை வச்சுதான். காவிரி முறையாக தண்ணீர் பருவத்தில் வராம ஒரு பக்கம் காவிரி பிரச்சனையால அங்க பருவம் தவறி மழை பெய்வதாலையும் தொடர்ச்சியாக விவசாயம் கடுமையாக பாதிக்கப்படுது, விவசாய உற்பத்தியும் பாதிக்கப்படுது.
அதை தாண்டி விவசாய உற்பத்தி என்பது கிட்டத்தட்ட 3 போகமாக இருந்தது, இன்றைக்கு ஒரு போகத்துக்கு வந்துருச்சு. அப்ப வருடத்திற்கு கிட்டத்தட்ட 8 மாதங்களில் இருந்து 9 மாதங்கள் தொடர்ச்சியாக வேலை செய்து கொண்டிருந்த அந்த ஏழை விவசாய கூலி மக்கள் இன்றைக்கு வருடத்திற்கு ஒரு மாத வேலை கூட கிடையாது. அப்ப அவர்கள் நம்பி இருப்பதெல்லாம் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதியளிப்பு திட்டத்தை கொடுக்கப்படுகிற 100 நாள் வேலை தான் நம்பி இருக்கிறார்கள். அப்ப அந்த 100 நாள் வேலை கிராம ஊராட்சிகளில் தான் இருக்கிறது. அதே போல இலவச வீடுகள், இப்ப அங்க இருக்கிற வீடுகள்ல பெரும்பாலான வீடுகள் 90% வீடுகள் இப்ப இந்த ஊராட்சியாக நகராட்சியோடு இணைக்கும் பகுதிகளில் 90 விழுக்காடு முழுக்க முழுக்க வெறும் கூரை வீடுகள் தான். அப்ப இந்த கூரை வீடுகளில் இருக்கிற மக்கள் குறைந்தது தன்னுடைய பாதுகாப்போடு வாழ நினைப்பது அரசால் வழங்கப்படுகிற இலவச வீடு கட்டும் திட்டத்தில் தான். அப்ப நகராட்சியோடு இணைத்தால் 100 நாள் வேலை பறிபோகும், இலவச வீடு கட்டும் திட்டம் பறிபோகும். அதை தாண்டி கிராம ஊராட்சிகளில ஒரு வருஷத்திற்கு வீடுகளுக்கு அவங்க கூரை வீடுகளுக்கு வெறும் 48 ரூபாய் தான் அங்க வருமானம், அந்த வரி கட்டுறாங்க. கூரை வீட்டு வரி 50 ரூபாய் அதிகபட்சம். அதை தாண்டி தண்ணி வரி என்பதும் ஒரு வருடத்திற்கு 50 ரூபாய் தான். ஆனால் நகராட்சியோடு இணைத்தால் நகராட்சி சட்டத்திற்கு உட்பட்டு 6 மாதத்திற்கு 600 ரூபாய், ஒரு மாதத்திற்கு ஒரு வருடத்திற்கு 1200 ரூபாய், தண்ணி வரி 600 ரூபாய். அதை தாண்டி பாதாள சாக்கடை வரி, காணிமனைக்கு வரி, சாலைக்கு வரி, இப்படி பல்வேறு வரிகளை மறைமுகமாக விதிப்பார்கள். ஒவ்வொரு வருடத்திற்கும் வரி உயரும் நகராட்சி திட்டப்படி. அப்படி இந்த திட்டத்தின்படி நகராட்சியினுடைய சட்டத்திற்கு உட்பட்டு வரி உயர்ந்தால் நிரந்தர வருமானம் இல்லாத ஏழை கூலி விவசாயிகள், அன்றாட விவசாய கூலியை நம்பி பிழைக்கக்கூடிய மக்கள் ஒரு மாதத்திற்கு அதிகபட்சம் ஒரு 3000 4000 ரூபாய் கூட அவர்களால் வருமானம் ஈட்டக்கூடிய மக்கள் ஒரு வருடத்திற்கு 2000 3000 ரூபாய் நீங்க நகராட்சியோட இணைச்சு கட்டணும்னா எங்கே போவாங்க? எப்படி கட்ட முடியும் அவர்களால்? அப்ப நிரந்தர வருமானத்தை உருவாக்குவதற்கு அரசு முயற்சிக்காமல் விவசாயத்தை